எண்ணமெல்லாம் சிறகடிக்கும், எண்களெல்லாம் வழி கொடுக்கும், எந்நாளும் ராஜமுகம், எளியோரின் ஏறுமுகம். எந்த நிலை வந்தாலும் வந்த நிலை மாறாத நமது Rajanilai. Rajanilai TV, channel of astrology.
தகவல் தொடர்பு, அறிவு, சுறுசுறுப்பு, பன்முகத்தன்மை அப்படின்னு பல திறமை கொண்டவர்கள் தான் இந்த மிதுன ராசிக்காரங்க. அவங்களுக்கு இந்த தமிழ் புத்தாண்டு எப்படி இருக்கும் அப்படின்னு சரவெடியா வெடிக்க வருகை தரும் நட்சத்திர நாயகன் உயர்திரு பாலமுருகன் ஐயா அவர்களை அன்போடு அழைக்கின்றோம்.
ஐயா வணக்கம்.
வணக்கம் ஐயா. வணக்கம் வணக்கம்.
வணக்கம் ஐயா. புத்தாண்டு தமிழ் விசுவாச வருஷம் தமிழ் புத்தாண்டு வாழ்த்துக்கள் ஐயா.
வாழ்த்துக்கள் உங்களுக்கும்.
உங்களை இன்னைக்கு சந்திக்கிறது ரொம்ப மகிழ்ச்சி அடைகிறோம்.
நன்றி நன்றி ஐயா.
இப்ப rajanilai tv சார்பில் வந்து மிதுன ராசிக்கு பலன் சொல்ல வந்திருக்கீங்க. உங்களை வருக வருக என்று போட்டு பேச்ச ஆரம்பிங்க. இப்ப நட்சத்திர நாயகனை பத்தி உலகத்துல தெரியாதுங்க. உலகத்திலேயே மிகப்பெரிய ஒரு ஜோதிடத்துல ஏறக்குறைய 20-30 வருஷத்துக்கு மேல அனுபவம் பெற்றவர். A to Z எல்லா வட்டத்திலையும் வந்து ஜெயித்து கொண்டிருக்கிறார் அப்படின்னு சொல்லலாம். ஏறக்குறைய இவர் கொடுத்த புத்தகங்கள் வழிகாட்டுதலை வச்சுட்டு தான் நிறைய பேர் வந்து இப்ப ஜோதிடத்துல சொல்லிட்டு இருக்கிறாங்க. இவரோட பாடங்கள்லாம் இருக்கும், இவரோட குறிப்புகளாக தான் இருக்கும். ஒரு அற்புதமான ஐயா அவர்களை வந்து இன்னைக்கு நம்ம நிகழ்ச்சியில வந்து ஜோதிட rajanilai tv சார்பில் வந்து மிதுன ராசியினுடைய பலனை சொல்ல வர வச்சிருக்கிறோம். ரொம்ப சந்தோஷம் ஐயா. அழகா பலன் சொல்லுங்க. உங்களோட பலனை அன்புடன் ரசிகர்கள் நேயர்கள் பார்த்து கொண்டிருக்கிறார்கள்.
Rajanilai தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் இனிய விசுவாவசு புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை முதலில் தெரிவித்துக் கொண்டு, நான் வணங்கும் அனைத்து குருமார்களுக்கும் ஐயா உள்பட அனைத்து தெய்வங்களுக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, இந்த விசுவாவசு அப்படிங்கிற வருடத்தினுடைய மிதுன ராசிக்கு எவ்வித பலன் இருக்கும் என்பதை நாம் முதல்ல பார்க்கறதுக்காக என்னை இங்கே அழைச்சிருக்காங்க. நாம் அந்த மிதுன ராசி அல்லது லக்னத்துக்காரர்களுக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத முதல்ல பார்ப்போம். உங்களுக்கு பொதுவாக இந்த மிதுன ராசி மிதுன லக்னத்திற்கு இந்த வருடம் ஒரு சிறப்பான வருடமாக தான் அவர்களுக்கு இருக்கும். ஏனென்றால் வரவு செலவு என்பதை ஒவ்வொரு வருடத்திற்கு முன்பு அந்த யுகாதி நாட்களுக்கு நாம் போடுவோம். அந்த யுகாதி நாட்களுக்கு மிதுன லக்னத்துக்கு போடுறப்ப வரவு வந்து 14 விழுக்காடுகளும், அதாவது 14 எண்களும் கொண்டு செலவுகள் 5 என்பதை கொண்டு மிக சேமிப்பு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 9% உங்களுக்கு சேமிப்பாக அங்கே இருக்கிறது. ஆக இந்த வருடம் உங்களுக்கு சேமிப்பு ஒரு நல்ல செயல்பாடுகளாக இருக்கின்றது.
பொதுவாக இந்த வருடத்தில் வந்து மற்ற ராசி லக்னத்தை விட மிதுன ராசி லக்னம் ஒரு சிறப்பாக செயல்படுகிறது. சிறப்பான செயல்பாடுகளும் உங்களுக்கு இருக்கு. ஏனால் வருமானத்தில் உங்க ராசிக்கு அல்லது லக்னத்திற்கோ 10ஆம் இடத்தில் சனி வந்து அமர்ந்து தொழில் ஸ்தானத்திற்கான ஒரு மிகப்பெரிய ஒரு வளர்ச்சியை தந்துள்ளது. அது உங்களுக்கு இந்த வளர்ச்சியை வந்து தொழில் ரீதியாகவும் மட்டுமல்ல, உங்களுடைய மரியாதையும் அங்கே வளர்ச்சி பெறுகிறது. உங்க ராசிக்கு குருவும் வருகிறது. குருவுக்கு 10இல் சனியாகவும் உங்க ராசி லக்னத்திற்கு 10இல் சனியாகவும் குரு ராசி லக்னத்திலே அமர்ந்தால் மதிப்பு மரியாதைக்குரிய தொழில் ஸ்தானத்திலே ஒரு மிக சிறப்பாக ஒரு செயல்படுவீங்க. தொழில் செய்து கொண்டிருப்பவர்கள் ஒரு மாறுதல் கிடைக்கும், உயர் பதவிகள் கிடைக்கும், அங்கே உங்களுக்கு மதிப்பு மரியாதை கிடைக்கும். அந்த உயர் பதவிகளிலே பொருளாதார சூழ்நிலை, அதாவது ஒரு ப்ரொமோஷன் மட்டுமல்ல, அந்த ப்ரொமோஷன்ல உங்களுக்கு ஒரு பொருளாதாரத்தையும் இருக்கும், அதிக சம்பளம் கிடைக்கும், மாறுதல் கிடைக்கும். ஒரு தொழிலை விட்டு இன்னொரு தொழிலுக்கு செய்யக்கூடிய திறமையும் இந்த இடத்துல வளரும் உங்களுக்கு. இதைத்தான் நம்ம மிதுன ராசி மிதுன லக்னம் ஏறக்குறைய பார்த்தீங்கன்னா காற்று ராசி அப்படிம்பாங்க. இந்த காற்றில் வரக்கூடிய செய்திகள் உங்களுக்கு என்ன வரக்கூடிய இந்த வருடங்கள் வரக்கூடிய செய்திகள் அனைத்துமே சிறப்பான ஒரு நன்மையான செய்திகளாகத்தான் உங்களுக்கு இருக்கும். உங்கள் வளர்ச்சிக்கு அந்த செய்திகள் நல்லா பெரிய உதவும். அது தொழில் சார்ந்த வளர்ச்சி முதலில் இருக்கும். தொழில் சார்ந்த முதலில் இருக்கும். இரண்டாவது என்ன அப்படின்னா, உங்கள் குடும்பத்தில் இருக்கக்கூடிய மனைவி, மனைவியினுடைய குடும்பம், மனைவி சார்ந்த குடும்பம் அல்லது கணவன் சார்ந்த குடும்பத்தில் ஏதோ ஒரு நன்மை பயக்கும் மிகப்பெரிய ஒரு சிறப்பு அங்கே நடைபெற்று கொண்டிருக்கிறது. அப்ப இந்த வருடம் மிதுன ராசிக்கோ அல்லது மிதுன லக்னத்திற்கோ உங்களுக்கு சிறப்பான ஒரு பலனை தரக்கூடிய ஒரு செயல்பாடு இருக்கும். இது பார்த்தீங்கன்னா இங்க இப்ப உங்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி வந்தவுடன், குரு பெயர்ச்சி பொதுவாக பார்த்தீங்கன்னா 14/5 வந்து இதே மாசத்தில் 14ஆம் தேதி 5வது மாசத்துல குரு உள்ள வர்றாரு. அந்த குரு வர காலத்திலே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தொழில் உள்ள குருவுக்கு 10 கூடிய சனி இப்ப வந்து திருக்கணிதப்படி மீனத்தில் இருக்கிறது. அப்ப அந்த உங்க தொழில் ஸ்தானம் மிக மிக சிறப்பாக இருக்கும். தொழிலில் வாங்கிய கடன், ஏன்னா 12ஆம் அதிபதியான சுக்கிரன் 6க்கு 6 12 கூடிய 5 12 கூடிய சுக்கிரன் உங்களுக்கு சிறப்பான ஒரு செயல்பாடு இருக்கிறதுனால தொழிலுக்கு உண்டான கடன் உங்களுக்கு சுமையை குறைக்கும். கடன் வாங்கி நீங்க தொழில் செய்தால் கூட அந்த தொழில் வந்து ரொட்டேஷன் பாங்க, திரும்ப திரும்ப முதலீடு செய்து கொண்டு இருக்குது. அது செய்து அதற்குரிய எல்லா முயற்சிகளும் முன்னேற்றமாகத்தான் இருக்கும் அந்த மிதுன ராசி மிதுன லக்னத்துக்கு. இப்ப இவங்களுக்கு இது வந்து இந்த வருஷத்துல வந்து சஸ்யாபதி அப்படிங்கிற ஒரு பதவியை வாங்கி கொண்டுதான் அந்த அதிபதி உள்ள வர்றார். அது என்ன அப்படின்னா, பொது ஜனங்கள் பொதுமக்கள் மத்தியில் உங்களுக்கு எப்படி இருக்கும், சமுதாயத்தில் நீங்கள் எந்த மாதிரி செயல்படுவீர்கள் என்பதை வாங்கி கொண்டு இந்த வருடம் முழுசும் அவர் செயல்படுகிறார். அப்ப அந்த செயல்படுகிற காலத்துல பொதுமக்களிடமோ அல்லது பொது ஜனங்களிடமோ அல்லது உங்க சமுதாயத்திலேயோ வேலை செய்யக்கூடிய இடத்திலேயோ அல்லது வெளி வட்டாரத்திலேயோ அத்தனை இடத்திற்கும் உங்களுக்கு மதிப்பு மரியாதை கூடிக்கொண்டே தான் போகும். ஒரு இடத்துல நின்னீங்கன்னா நீங்க தான் அங்க அது கூட முக்கியத்துவம் அங்கே இருக்கும். அந்த முக்கியத்துவம் உங்களுக்கு சிறப்பான மதிப்பு கொடுக்குற முக்கியத்துவமா இருக்கும். மற்றவங்க மாதிரி 10 பேர் கூட நடுவுல ஒருவர் இருக்கிறார் என்றால் அதை உங்களை சரியாக உங்களை இண்டிகேட் பண்ணும், அதாவது குறிப்பிட்டு கொடுக்கும். அந்த குறிப்பிட்டு கொடுக்கிற அந்த இது வந்து நீங்கள் உங்களுக்கு மரியாதையை மேலும் மேலும் உயர்த்தி கொண்டிருக்கக்கூடிய அந்த மிதுன ராசி மிதுன லக்னம் இந்த வருடம், இந்த விசுவாவசு வருடம் உங்களுக்கு ஒரு சிறப்பான வருடமாக அமைந்து கொண்டிருக்கிறது. அடுத்தது பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு என்னன்னா வர ஆனி மாசம் பார்த்தீங்கன்னா இவர்களுக்கு ஒரு நல்ல தகவலோட வேலை வாய்ப்பு, மனைவியினுடைய குடும்பத்திலோ அல்லது உங்களுடைய குடும்பத்திலோ ஒரு சுப நிகழ்வுகள் நடக்கக்கூடிய ஒரு செய்தி உங்கள் காது கேட்டும். இந்த ஆடி மாசம் 4ஆம் தேதிக்குள்ள 10ஆம் தேதிக்குள்ள வந்து ஒரு 6-7 நாட்குள்ள அது நடக்கும். அது வந்து அந்த செய்திகள் உங்களுக்கு ஒரு சுபமான ஒரு செலவாக இருந்தாலும் உங்களை அது உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு மதிப்பை உயர்த்தி கொண்டிருக்கும். பொதுவாக இந்த மிதுனராசி மிதுன லக்னத்துக்கு குரு உள்ளாருப்போ மதிப்பு மரியாதை ஒன்று மிக்கவர்களாகத்தான் இருப்பார்கள். இது இன்னொன்னு என்ன அப்படின்னா உங்களுக்கு வந்து பெரும் பணம் என்பது இவர்களுக்கு கிடைக்காது என்றாலும் அந்த பணத்தை பார்க்கக்கூடிய ஒரு பாக்கியம் கிடைக்கும். யாரோ ஒருத்தர் வந்து ஏதோ ஒன்று செஞ்சு இது பண்ணுவாங்க. பேங்க்ல பார்த்தீங்கன்னா திடீர்னு பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய பணத்தை கொண்டாந்து வச்சுட்டு உங்க கண்ணு முன்னாடி தான் இருக்கும். இதெல்லாம் பார்க்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கும். ஆனால் அதை அனுபவிக்கிறதுங்கிறத பின்னாடி அவர்களோட ஜாதகத்துல பார்க்கணும். அதே மாதிரி இந்த வருடம் என்ன ஆகும்னா 2 முறையாக மிதுன ராசி மிதுன லக்னத்துக்காரர்கள் 2 முறை ஏனும் அவர்கள் ஜோதிடத்தை அணுகி அல்லது ஜோதிடத்தை அணுகி ஜோதிடத்துல என்ன சொல்றாங்க, அதுக்குரிய பரிகாரம் என்ன சொல்றாங்க, அதுக்குரிய செயல்பாடுகள் என்ன சொல்றாங்க, ஜோதிடத்தை 2 முறை அணுகுங்கள். 6 மாதத்திற்கு ஒரு முறை. ஏன்னா 6 மாதத்தில் ஒரு சில சூழ்நிலைகள் மாறும். உங்களுக்கு ரெண்டுமே சுப சூழ்நிலையாக இருக்கிறதுனால எந்த மாதிரி சுப சூழ்நிலைகள் அமையும், எப்படி அமையும் என்பதை வந்து நீங்க பக்கத்தில் இருக்க ஜோதிடர்கிட்ட எப்பவுமே வந்து ஒரு ஆலோசனை, ஜோதிட ஆலோசனை பக்கத்தில் உங்கள் வீட்டு அருகில் இருக்கக்கூடிய ஜோதிடரை போய் அணுகுங்கள். அவர்கள் உங்களுக்கு ஒரு நல்வழிப்படுத்துவாங்க. அப்போ உங்களுக்கு சிறப்பான ஒரு செயல்பாடுகள் இருக்கும். உங்க தீமைகளை எடுத்து கூறுவார்கள். இந்த மாதிரி நடக்க இருக்கிறது, ஜாக்கிரதையாக இருங்கள் என்பதை முன்கூட்டியே இண்டிகேட், அதை குறிப்பெடுத்து கொடுப்பாங்க. அதன் பிறகு நீங்க அதுக்கு தகுந்த மாதிரி பண்ணலாம். இந்த வருடம் நீங்கள் ஒரு ஜோதிடரை 2 முறையேனும் அணுகுங்கள். அருகில் இருக்கும் ஜோதிடரை போய் ஒரு இது பண்ணுங்க. உங்க ஜாதகம், குடும்ப ஜாதகத்தினுடைய அனைத்தையுமே, உங்கள் மாடு கிடையாது, பிறந்த குழந்தையிலிருந்து பெரியவர்கள் வரலும் இருக்கக்கூடிய ஜாதகத்தை இந்த வருடத்தில் 2 முறையேனும் அலசுங்க. அதுல ஒரு நன்மையான ஒரு செயல்பாடு இருக்கும். அந்த வழிமுறைகள் உங்க பொருளாதாரத்தை முன்னுக்கு கொண்டு சென்று கொண்டிருக்கும், உங்க மரியாதையை முன்னுக்கு சென்று கொண்டிருக்கும். இது இந்த மிதுன ராசி மிதுன லக்கணத்திற்கு சிறப்பாக செய்யக்கூடிய ஒரு இந்த வருடமாக அது இங்க திகழ்கிறது. அடுத்தது தவறான தகவல் ஒரு சில காலங்கள் உங்கள் காதிற்கு வரும். தவறான தகவல் ஒரு சில காலங்களில் 3 முறை வரும். இந்த வருடத்தில் 3 முறை வரும். அந்த 3 முறை எனும் நீங்கள் கவனமாக இருங்கள். அந்த தகவல் சரியா, கூறியவர்கள் நல்லவர்களா, அந்த தகவல் சரியான இடத்தில் இருக்கிறதா, அந்த சரியான தகவல் அங்கே நடந்ததா என்பதை தீர்க்க ஆராயுங்க. ஆராய்ந்தால் மட்டும்தான் அந்த தவறுகள்ல இருந்து நீங்க வெளிப்பட முடியும். எடுத்த கமுத்தான டக்குன்னு முடிச்சிடாதீங்க. ஒரு தகவல் வருகிறது என்றால் தீர ஆராயுங்கள். சுப தகவல் வந்தால் பிரச்சனை இல்லை. ஆனால் ஒரு சில தவறான தகவல் வரப்ப ரொம்ப ரொம்ப ஆராயணும். ஏனென்றால் ரொம்ப ரொம்ப இது வந்து ஒரு பாடல சொல்லுங்க, இந்த சுவற்றுக்கும் கேட்கின்ற காது இருக்கும். எங்கேயா இருந்தாலும் அங்க ஒரு சுவர் இருந்துச்சுன்னா அந்த சுவத்துக்கு ஒரு காது இருக்குதுன்னு அந்த காலத்துல ஒரு பழமொழி இருக்குது. அந்த பழமொழி அதே மாதிரிதான், எந்த இடத்துல இருந்தாலும் உங்க தவறான தகவல் உங்க காதுக்கு வந்து சேரும். கவனமாக இருக்கக்கூடிய இந்த வருடமாக அதை சரிவர செய்யுங்க, தீர்க்க ஆராயுங்க. இந்த இடத்துல இது நடந்ததா, இப்படி இருந்ததா, இந்த மாதிரி இருக்குமா அப்படிங்கிறத தீர ஆராய்ச்சிட்டு அந்த தகவலை சரியா தவறா என ஆராய்ந்து அதுக்கு பிறகு முடிவெடுங்கள். எடுத்த உடனே முடிவெடுத்துடாதீங்க. ஒரு தகவல் வரப்ப எடுத்த உடனே முடிவெடுத்து, சுப செலவுகள் வரப்ப உங்களுக்கு சந்தோஷமான செயல்கள் வரும். இந்த மாதிரி ஒரு தவறான தகவல் தீர ஆராய்ஞ்சு நீங்க சரியான முடிவு எடுத்தீங்கன்னா அதில் எந்த பிரச்சனையும் உங்களுக்கு இருக்காது. இதை பொதுவா இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா வைங்க, ரொம்ப ரொம்ப சிறப்பான ஒரு ராசி அந்த லக்னம் எது அப்படின்னா மிதுன லக்னம் தான். காரணம் என்ன, எல்லா கிரக நிலை மாறக்கூடிய எல்லா கிரக நிலையும் இந்த மாதத்தின் இந்த கடந்த 30 நாட்களுக்குள்ள மாறக்கூடிய எல்லா கிரக நிலையும் மிதுனத்தினுடைய தொடர்புகளை ஏற்படுத்தி கொடுத்துருது. அப்ப எல்லா கிரகத்தினுடைய செயல்பாடுகளும் அங்கே இருக்கிறது. ஆனால் இந்த வருடம் இன்னொரு சரியான தகவல் என்ன அப்படின்னா, எல்லாமே நல்லதாக பார்த்து கொண்டிருக்கிறது. அதுதான் ஒரு மிக சிறப்பான இருக்கு. 9இல் ராகு, 10இல் சனி, 3இல் கேது. இப்ப பாத்தீங்கன்னா உங்களுக்கு எல்லாமே நல்லா இருக்குது. வரக்கூடிய அந்த சனி, ராகு, குரு, கேதுக்கள் எல்லாம் நல்ல நல்ல தகவலை கொடுத்து கொண்டிருக்கிறது. அப்ப இந்த வருடம் உங்களுக்கு தகவலான செயல்பாடுகள் இருக்கிறது. அதே போல அடுத்தது நீங்க பாக்குறப்ப ஜென்ரலா நீங்க என்ன பார்க்கணும் அப்படிங்கிறப்ப இந்த வருகின்ற ஆனி மாதம் இந்த ஆனி திருமஞ்சனம் என்ற ஒரு நிகழ்வுகள் அங்கே இருக்கிறது. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஜூலை 1ஆம் தேதியோ அல்லது ஆனி 17ஆம் தேதியோ ஒரு திருமஞ்சனம் என்ற ஒரு நிகழ்வுகள் நடந்து கொண்டிருக்கு. அது வந்து இவர்களுக்கு ஒரு சிறப்பாக இருக்கும். காரணம் என்னன்னா, சனி 10ஆம் வீட்டில் இருக்கிறது. அந்த ஆனி மஞ்சனம் என்பது தொழிலை விருத்திப்படுத்தக்கூடியது, தொழிலை செய்யக்கூடிய செயலை செய்யக்கூடியதுதான் உங்களுக்கு அந்த ஆணி மஞ்சத்தினுடைய சிறப்பு. அப்ப இந்த ஆணி மஞ்சத்தை ஒரு சிறப்பாக ஒரு செய்யக்கூடிய ஒரு நாளாக நீங்க எடுத்துக்கோங்க. அது வந்து ஜூலை 1ஆம் தேதியாக வருகிறது, ஆணி மாசம் 17ஆம் தேதியாக வருகிறது. அடுத்தது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதே போல இவர்களுக்கு இந்த புதியதாக திருமணம் இந்த காலகட்டத்தில் பண்ணவங்க யாரா இருந்தாலும் சரி, புதியதாக திருமணம் பண்ணக்கூடிய யாரா இருந்தாலும் சரி, இந்த ஆடி 18 என்பது ஆடி பெருக்கக்கூடிய இந்த வருகிற ஆடி மாசம் இவங்க மிதுன ராசி மிதுன லக்னத்திற்கு கணவன் மனைவியாக ஒன்று சேர்ந்து அருகில் இருக்கக்கூடிய ஆறு, நீர் நிலை இதெல்லாம் சென்று குளிக்கும். குறிப்பாக கடலில் இருக்கும் நீர்நிலைகள் என்ன ஒரு முறையேனும் சென்று குளித்து வாருங்கள். ஆடி 18க்குங்கிறது கிடையாது. ஆடி 18 ஆற்றங்கரையிலோ அல்லது நீர்நிலைகளிலோ சென்று கணவன் மனைவியை தம்பதியாக சிறப்பாக இருந்தால் அவர்களுக்கு ஆயுள் ரொம்ப சிறப்பாக இருக்கும். அதே போல கடலில் ஒரு முறை ஏனும் குளித்து விட்டு வாருங்கள். ஏதோ ஒரு ஸ்தலம், புண்ணிய ஸ்தலம், இன்னைக்கு திருச்செந்தூர் இருக்குது, ராமேஸ்வரம் இருக்குது, திருவெண்கா இது மகாபலிபுரம் இருக்கு, இந்த மாதிரி நிறைய இருக்கு, திருப்பாப்புலியூர், இந்த மாதிரி நிறைய ஊர்ல புண்ணிய ஸ்தலங்களுக்கு போய் கன்னியாகுமரி புண்ணிய ஒரு முறை ஏனும் கடலில் குளித்து விட்டு வாருங்கள். அப்போ உங்களுக்கு என்ன ஆகும் அப்படின்னா உங்களுடைய குடும்ப உறவுகள் அனைத்துமே, உங்க குடும்ப உறவுகள் அனைத்துமே மிக சிறப்பான ஒரு செயல்பாடுகள் அங்கே இருக்கும். அந்த குடும்ப உறவுகள் நல்லா பலப்படும். ஏன்னா இன்னைக்கு வந்து இதை வருகின்ற நம்ம சமுதாயத்தை பார்க்கும் பொழுது மிக பயமாக இருக்கக்கூடியது. ஒரு சில உறவுகள் இன்னும் ஒரு 25 வருடம் கழித்து பார்த்தீங்கன்னா ஒரு சில உறவுகளே இல்லாத போய்விடும். ஏன்னா ஒரே ஒரு குழந்தை வேணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே நிறுத்தம் காட்டியும் ஒரு சில உறவுகள் கட்டாகும். அது மிகப்பெரிய தவறு. அந்த உறவுகளை நீங்கள் எப்படி பலப்படுத்த வேண்டும்? ஒரு குடும்பம் என்றால் 2 குழந்தைகள், ஒரு ஆண் குழந்தை ஒரு பெண் குழந்தை இருக்க வேண்டும். அதே தான் நம்ம ஜாதகத்திலையும் சொல்லியிருக்கு, ஆண் மலடி பெண் மலடி, இரண்டும் ஆணாக இருந்தால் பெண் மலடி, இரண்டும் பெண்ணாக இருந்தால் ஆண் மலடி என்பதை குறிப்பிட்டிருக்காங்க. குழந்தை இருந்தும் மலடியாக இருக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு அது இருக்குது. அது இந்த மாதிரி இருக்கக்கூடாதுங்கிறதுக்காக உங்களுக்கு அந்த ஆண் பெண்ணுடைய செயல்பாடுகளை இந்த மிதுன ராசி மிதுன லக்கணத்திற்கு குழந்தை பேர் இல்லாதவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் பாருங்க, குரு உள்ளே வந்தவுடன் குழந்தை உங்களுக்கு அந்த சந்தோஷமான செய்தி, 2 வருடங்கள் திருமணமாகி 2 வருடங்கள் இருக்கிறாங்க அப்படின்னா குரு உள்ளே வந்ததுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா அந்த 2 மாதத்தில் ஒரு நல்ல ஒரு தகவல் கிடைக்கும். இந்த மாதிரி இந்த என்னுடைய மருமக மாசமா இருக்காங்க, என்னுடைய பொண்ணு மாசமா இருக்கிறாங்கன்னு அவங்க அம்மா அப்பா அவங்க முன்னோர்கள் சந்தோஷப்படக்கூடிய ஒரு ராசி இந்த மிதுன ராசி மிதுன லக்கணத்துக்காரர்கள் உங்களுக்கு. அதே போல அடுத்தது எடுத்துட்டீங்கன்னா உங்களுக்கு எடுத்தீங்கன்னா அந்த மார்கழி மாசத்துல ஆஞ்சநேயருடைய ஒரு பூஜை ஒன்று, ஆஞ்சநேயர் ஜெயந்தி, ஆஞ்சநேயர் அதுக்கு வடமாலை சாற்றி, அதற்கு வடமாலை சாற்றி இது வந்து என்ன அப்படின்னா மார்ச் மாசம் அடுத்த வருடம் 2026 மார்ச் மாசம் 26ஆம் தேதி வருகிறது. அது இந்த விசுவாவச வருடத்திலே அமைவதனால் அது வந்து இந்த ஆஞ்சநேயர் இதை வந்து நீங்க வடமாலை சாற்றி அல்லது வெற்றிலை மாலை சாற்றி நீங்கள் ஆஞ்சநேயரை வழிபடுவதன் மூலம் குடும்ப உறவுகளை, குடும்பத்தில் இருக்கக்கூடிய உறவுகளில் இருக்கக்கூடிய வீண் பயங்கள், அவர்கள் அப்படி செய்து விடுவார்களா இவர்கள் இப்படி செய்து விடுவார்களா என்றாலும் குடும்பத்தில் உள்ள வீண் பயங்கள் நிகழ்வுகள் என்றுமே அது விட்டு விலகக்கூடிய தன்மை இருந்து கொண்டே இருக்கும். அதே போல அடுத்து பார்த்தீங்கன்னா இவர்கள் அந்த பங்குனி மாசம் இந்த வருட முடிவில் பங்குனி மாசம், அதாவது விசுவாவச வருடம் முடிவில் பங்குனி மாசம் அதாவது மார்ச் 30ஆம் தேதி 2026 மார்ச் 30ஆம் தேதி அன்று இது வந்து ரதி மன்மதனுடைய செயல்பாடுகள் இங்கு சிறப்பாக இருக்கும். இந்த வந்து என்னைக்குமே இந்த குழந்தை பேர் இருக்கிற கணவன் மனைவி அந்யோன்யம் இல்லாதவர்கள் இவங்க வந்து அந்த ரதி மன்மதன் சிலை இதுக்கு வந்து நிறைய இடத்துல இருக்குது. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா தாடி கொம்பு, பக்கத்து சேலத்தில் அருகே இருக்கக்கூடிய தாரமங்கலம் இந்த கோயிலில் வந்து ரதி மன்மதனுடைய பூஜைகள் அங்கே நடைபெறும். அப்போ போனீங்கன்னா கணவன் மனைவியுடைய அந்நிய ஒன்னியம், கணவன் மனைவி இருக்கக்கூடிய பிரச்சனைகள் அங்கே வந்து நிவர்த்தியாகும். கணவன், ஏன்னா ரதி மன்மதன் என்பது கணவன் மனைவியால் புரிந்து கொள்வது, மனைவி கணவனுக்காக பிரிந்து பார்க்கிறது. நீங்க அந்த இதுல பாத்தீங்கன்னா கூட அந்த சிலை வடிவத்துல இருக்கப்பட ரதி கண்ணுக்கு மட்டும்தான் மன்மதன் செய்வாங்க. அந்த சிலை அப்படிப்பட்டு அமைக்க வச்சிருக்க. நீங்க தாரமங்கலம் சேலத்தில் அருகில் இருக்கக்கூடிய அந்த தாரமங்கலத்தை கோயில்களை கூட போய் பாருங்க. நம்ம இயற்கையாகவும் நம்ம பார்க்கலாம். இன்னைக்கும் ஒரு இடத்துல இருந்து நீங்க இங்க இருந்து அங்க பாக்குறீங்கன்னா உங்களுக்கு நான் தெரியும், எனக்கு நீ தெரியும். ஆனால் அந்த இடத்துல போய் பார்த்தீங்கன்னா ரதியினுடைய சிலையில் இருந்து பார்த்தால் மட்டும்தான் மன்மதன் செய்வார். மன்மதன் இந்த சிலையில் இருந்து யார் பார்த்தாலும் தெரிய மாட்டாங்க. அந்த மாதிரி சிலையினுடைய அமைப்பு இருக்கும். அந்த வருகிற மார்ச் மாசம், அது பங்குனி மாசம், அடுத்த வருடம் மார்ச் மாசம் இது நடக்கிறது. அதை நீங்கள் சரிவர பயன்படுத்திக்கோங்க. அந்த கணவன் மனைவி அந்யோன்யம் இல்லாதவங்க ஒரு முறையான அந்த கோயிலுக்கு போங்க. தாடி கும்பல இருக்குது, அங்கேயும் போயிட்டு வாங்க. இந்த ரெண்டு கோயில்கள் போயிட்டு வந்தா சிறப்பாக இருக்கும். அதே போல முதல்ல நான் குறிப்பிட்ட போல 2 முறை ஆலோசனை பெரியவர்களிடம் ஒரு வீடு, வண்டி, வாகனங்கள் வாங்கக்கூடியது, டாக்குமெண்ட்ல கையெழுத்து போடுறதுங்கிறது ஒரு முறை ஏனும் 2 முறை ஆலோசனை செய்து அந்த டாக்குமெண்ட்ல கையெழுத்து போடுங்க. இல்லை என்றால் அந்த டாக்குமெண்ட்ல இருக்கக்கூடிய பிரச்சனைகளை ஆராயுங்க. இந்த மாதிரி இருக்கும், இந்த மாதிரி வருங்கிறது ஆராய்ந்த பின் அது முடிவெடுத்து அதன் பின்பு அதை கையெழுத்து போடுங்க. அதுக்குதான் முதல்ல சொன்னேன், இந்த வருடம் வந்து குறைந்தது உங்க குடும்ப ஜாதகம் அனைத்தும் எடுத்துக்கொண்டு போய் ஜோதிடர்களுக்கு இருமுறை ஏனும் பாருங்க. அருகில் இருக்க ஜோதிடம், உங்க வீட்டு அருகில் இருக்கும், உங்க தெருவில் இருக்கும் ஜோதிடர்களை நீங்க அணுகுங்க. அவர்கள் சிறந்த ஆலோசனை தருவாங்க. ஏன்னா இந்த என்னைக்குமே இந்த மிதுன ராசி இந்த வருடத்தை பொறுத்தளவுக்கு சிறப்பாக செய்து கொண்டிருப்பதனால ரொம்ப ஆராய்ச்சி பண்ணி வச்சிருப்பாங்க. இவங்களுக்கு இப்படி இப்படிதான் இருக்கும் அப்படின்னு. அப்ப இந்த மிதுன ராசிக்கு அவங்களுக்கு செய்யக்கூடிய சிறப்பு அதிகமா நல்லா இருக்கும் உங்களுக்கு. அதே மாதிரி இந்த வருஷம் இந்த திருவாதிரை நட்சத்திரத்துக்காரர்கள் இந்த வருடம் திருவாதிரை நட்சத்திரம் ஆன்மீக பயணங்கள் மேற்கொள்வாங்க. நீங்க எடுத்து பாருங்க, ஆன்மீக பயணங்கள் இருக்கும். அதே மற்ற 2 மிருக சீட்டமோ அல்லது புனர்பூச நட்சத்திரம் இருக்கிறவங்க தொழில் ரீதியாக வேறொரு இடம் போவாங்க. இவர்கள் ஆன்மீக ரீதியாக ஒரு இடம் போவாங்க அல்லது இருக்கு. ஆனா இதே மிருகசீட நட்சத்திரம் வந்து இன்ப சுற்றுலா போவாங்க, ஜாலியா டூரு. இந்த மே மாசத்துல பாத்தீங்கன்னா ஊட்டி, கொடைக்கானல், அப்புறம் இதுல பாத்தீங்கன்னா ரொம்ப கோவா அண்ட் இந்த மாதிரி ஜாலியான டூர் போவாங்க. இந்த மாதிரி அந்த மிதுன ராசி நட்சத்திரக்காரர்கள் இந்த காலகட்டத்துல ஒரு வெளிநாடு, வெளியூர், வெளி பயணங்கள் செல்லக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. அதே மாதிரி இந்த தொழில் பார்த்தீங்கன்னு வைங்க, இந்த தொழிலில் வந்து வெளிநாட்டு தொடர்புகள் இவர்களுக்கு நிறைய கிடைக்கும். வெளிநாட்டு தொடர்புகள், வெளிநாட்டு வருமானங்கள், வெளிநாட்டு நண்பர்கள் இவர்கள் யாரேனும் உங்களுக்கு கிடைச்சிக்கிட்டே இருப்பாங்க. இவர்களுக்கு ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கக்கூடிய ஒரே ஒரு விஷயம் என்ன அப்படின்னா ஆடை விஷயம், ட்ரெஸ் பண்றது. ஆண்களும் சரி பெண்களும் சரி ஆடை விஷயத்தில் இந்த வருடம் இவர்கள் ரொம்ப ரொம்ப கவனம் தேவை. ஆண்களாக இருந்தால் பார்த்தீங்கன்னா உள்ளாடை கிழிந்து போய் இருக்கும், அதை கவனமாக கையாளுங்கள். அதிலிருந்து ஒரு பிரச்சனையை சந்தித்து கொண்டு, அதனால கவனமா இருங்க. அதே மாதிரி பெண்கள் வந்து தன்னுடைய உள்ளாடை அணிவதிலும் கவனமா இருந்துக்கோங்க. இந்த கவனத்தை இவர்கள் சிதறவிடக்கூடாது. ஏன்னா இந்த கவனத்தின் மூலமாக ஒரு சில பிரச்சனைகளை அவங்களை மேற்கொள்ள வாய்ப்புகள் ஏற்படக்கூடிய இருக்கு. அதனால ஆடை விஷயங்களில் ரொம்ப ரொம்ப இவர்கள் கவனமாக இருக்க வேண்டிய ஒரு வருடமாக இருக்கிறது. அப்ப இவங்க கவனமாக அந்த ஆடை விஷயத்தில் இருங்க. இதற்கு என்ன அப்படின்னா, ஏதேனும் உங்கள் வீட்டிற்கு வந்து இந்த குப்பையை அள்ளுறாங்க பார்த்தீங்களா, அவர்களுக்கு ஒரு உடைதானம் அளிவதன் மூலம் இதிலிருந்து கொஞ்சம் நிவர்த்தி பெறலாம். அந்த ஆடை தானம் இதிலிருந்து கொஞ்சம் நிவர்த்தி பெறலாம் உங்களுக்கு. அதனால இந்த ஆடை தானம், கிழிந்த ஆடை அணியாதீர்கள். குறைந்தது ஒரு வருடத்திற்கு மேல் உங்கள் உள்ளாடையை மாற்றி விடுங்கள். ஏன்னா அதுல வந்து அடுத்த வருட காலங்கள்ல வந்து நீங்க புதிதாக அடுத்த வருடம் இருக்கிறப்ப அந்த உள்ளாடையை மாற்றி விடுங்க. உள்ளாடை தொடர்ந்து பயன்படுத்தாதீங்க. ஏன்னா அதுல இருக்கக்கூடிய கிருமிகளுக்கான நோய் தாக்கங்கள்ல இருந்து விடுபடலாம் நம்ம. அதனால இந்த வருடங்கள் வந்து அந்த உள்ளாடையிலிருந்து வெளிப்படுத்திக்கோங்க. அதே மாதிரி இவர்களுக்கு செய்யக்கூடிய ஒரு பரிகாரமாக இந்த வருடம் முழுவதும் எங்கே எங்கெல்லாம் வாய்ப்பு கிடைக்கிறதோ அங்கே எங்கெல்லாம் கோயில்களுக்கு பாயாசம், அதாவது இனிப்பு கலந்த பாயாசம், முந்திரி, திராட்சை, ஏலக்காய், சர்க்கரை அண்டு ஜவ்வரிசி, இது ரெண்டு எல்லாமே கலந்த ஒரு பால் பாயாசமாக கொடுத்து வந்தால் இவர்கள் வாழ்க்கையில முன்னேற்றம் இருக்கும். அதே போல வீட்டிலே யானை, வெள்ளியால் ஆன யானை பொம்மை, இன்னைக்கு எளிதில் கிடைக்கக்கூடிய வெள்ளியால் சிறிய யானை பொம்மையை வீட்டு பூஜை அறையில் வைத்து இந்த வருடம் முழுவதும் அதற்கு ஒரு பூஜையை செய்து கொண்டு பச்சை கற்பூரம் வைத்துக் கொள்ளுங்கள். எப்பவுமே பச்சை கற்பூரம் வீட்டில் இருப்பது சிறப்பு, இவங்களுக்கு ஒரு சிறப்பான இருக்கும். அதே மாதிரி வெளியே இருக்கக்கூடிய உங்கள் அருகில் இருக்கக்கூடிய கோயில்களுக்கு வெள்ளி, இதை விநாயகருக்கு வெள்ளெருக்கம் பூ சாற்றி உங்கள் பெயரில் அர்ச்சனை பண்ணிக்கோங்க. இதுக்கு உண்டானது இதே மாதிரி தான். அதே மாதிரி ஒவ்வொரு இடத்துலையும் பார்த்தீங்கன்னா மந்திர உபாசனம் பண்ணுங்க. கோயில்களுக்கு போறப்போ மந்திர உபாசனம் பண்றதுல, ஏன்னா நீங்க சொல்லக்கூடிய சொல் எல்லாமே யாருக்குமே கிடைக்காத திருவள்ளுவர் வந்து மிதுன ராசி மிதுன லக்னத்தை சொல்லியிருக்காங்க. காரணம் என்னன்னா, 3 அதிகாரம் எழுதிய சொல்லாமை, சொல்லாமை, சொல்வன்மை, சொல்லுண்மை, இதை வந்து 3 அதிகாரமா சொல்லை பற்றியே எழுதியிருப்பார். அந்த சொல் மிதுன ராசி மிதுன லக்னத்துக்கு தான் சேரும். அது அந்த மாதிரி இருக்கிற அந்த வார்த்தைகளை சரியான வார்த்தைகளை பிரயோகம் பண்ணுங்க. என்னைக்குமே தவறான வார்த்தைகளை பிரயோகம் பண்ணி அடுத்த ஒரு மனத்தை புண்படுத்தாதீங்க. புண்படுத்துறதுக்காக உங்களுடைய இது வந்து பிரச்சனைக்குரியதாக மாறும். அதனால இது பண்ணாதீங்க. அதே நேரத்துல வீட்டு நீங்க வந்து என்ன தொழில் இப்ப திடீர்னு ஒரு முன்னெச்சரிக்கையாக ஒரு சில தொழிலை கற்று வச்சுக்கணும்னு சொல்லுவாங்க. இந்த தீ விபத்துக்களை தடுப்பதற்கு ஃபயர் எக்யூப்மெண்ட்ஸ், அதாவது தீ அணைக்கும் அணைப்பான்கள், தீ அணைக்கக்கூடிய ஒரு செயல்களை வீட்டில் அடிக்கடி பயன்படுத்துங்க. அதை பத்தி எல்லாம் ட்ரைனிங் எடுத்துக்கோங்க. ஏன்னா அது உங்களுக்கு ஏதோ ஒரு கட்டத்தில் இந்த வருடத்துல ஒரு முறை உதவும்.
உங்களுக்கு வீட்டிலேயும் சரி வெளியே சமுதாயத்திலும் சரி அந்த தீ அணைக்கக்கூடிய அந்த உதவிகளை அந்த எக்யூப்மெண்ட்ஸ் பழகி வைத்துக் கொள்ளுங்கள். அதே போல வீட்டில் ஒரு செல்லப்படியான நாய் பூனை இந்த இரண்டுக்கும் அடிக்கடி உணவு வச்சுட்டு வராங்க. அப்படியே உங்களுக்கு முடியலன்னா தெருநாய்க்கு பிஸ்கட் நாச்சும் போட்டுட்டு வாங்க. இது இந்த மிதுன ராசி மிதுன லக்னத்துக்கு ஒரு சிறப்பான ஒரு செயல்பாடுகள் இருக்கும். அதே மாதிரி இந்த புதிய அந்த டெக்னிக்கல் இன்றைய கால நிறைக்க எல்லாமே தகவல் தொடர்புக்குள்ள போயிடுச்சு. இன்னைக்கு நான் உங்ககிட்ட பேசிட்டு இருக்கிறதும் அந்த தகவல் தொடர்பு மூலமாகத்தான். அந்த தகவல் தொடர்பு இன்னைக்கு கேமரா மூலமாக இருந்தாலும் இந்த மிதுன ராசி மிதுன லக்னத்துக்காரங்க இன்றைய டெக்னாலஜியான ட்ரோன் கேமரா, அதாவது பறக்கின்ற கேமராவில் ஒரு டெக்னாலஜி இருக்கு. இன்னைக்கு அதை நிறைய இன்னைக்கு அரசாங்கம் சொல்லிக் கொடுக்கறது, நேற்று கூட ஒரு ஆர்டர் போட்டிருக்காங்க, இதை அனைவரும் கத்துக்குவாங்க அப்படின்னு. அதை கத்துக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு சிறப்பாக, ஏன்னா அது காட்டில் போகக்கூடியது. உங்க ராசி காற்று ராசி காற்று லக்கணம், அது காட்டில் இருக்கக்கூடிய அந்த தொழிலை செய்தீர்கள் என்றால் அதன் மூலம் இன்றைய ட்ரெண்டுக்கு, அதாவது சீசன் தொழில் மாதிரி இன்றைய இருக்க இந்த தகவல் தொடர்பு மூலம் அதிகமாக போய் கொண்டிருக்கிற அந்த பயிற்சியை நீங்க எடுத்துக்கிட்டாங்க. இளைஞர்களுக்கு தான் இது, பெரியவங்களுக்கெல்லாம் சொல்ல, இளைஞர்கள் அந்த பயிற்சியை எடுத்துக்கொண்டு இந்த தகவல் தொடர்பு மூலமாக உங்கள் வாழ்க்கை என்று பெருக்கிக் கொண்டு உங்கள் சீரோடும் சிறப்போடும் இருக்க மிதுன ராசி மிதுன லக்னம் அனைத்துமே நான் வாழ்த்தி வணங்குகிறேன். Rajanilai TV நிறுவனத்திற்கும் அதன் தொழில்நுட்ப கலைஞர்களுக்கும் நன்றியினை தெரிவித்துக் கொண்டு எங்க குருமாருக்கும் நன்றியை தெரிவித்து நன்றி சொல்கிறேன். நன்றி, வணக்கம்.
ரொம்ப சந்தோஷங்க ஐயா.
வணக்கம்.
நல்லா தெளிவா வந்து மிதுன ராசிக்கு மிதுன லக்கணத்துக்கு பலன் சொன்னீங்க. இருந்தாலும் ரெண்டு ஒரு கேள்வி கேட்கணும்னு உங்களுக்கு ஒரு ஆசைங்கய்யா.
கண்டிப்பா மிதுன ராசி மிதுன கேள்விகள் வரும்.
கேள்வி ஏதோ கேட்கணும்னு நினைச்சிட்டு இருக்கிறேன். ஏதோ
நிறைய கேள்விகள் கேளுங்க, இதுக்கு என்ன கிடையாது, நிறைய கேள்விகள் இருக்கும்.
இல்ல ஒரு 2-3 கேள்விதான். இப்ப மிதுன ராசிக்காரருக்கு இந்த வருஷம் விசுவாச வருஷம் சிறப்பா இருக்குன்னு சொல்லியிருக்கீங்க. இவங்களுக்கு கொடுத்த பணம் கிடைக்குமா?
கண்டிப்பா இவங்க என்ன அப்படின்னா வாக்கு கொடுக்குறாங்க பாத்தீங்களா, நான் இந்த தேதியில நான் கொடுத்துட்றேன் அப்படிங்கிற
இல்ல இல்ல, வெளியே கொடுத்த பணம் திரும்பி வர்றது.
அதுவும் இருக்கு. இவங்க கொடுக்குற இதை வந்து இந்த மாதிரி இந்த காலகட்டத்துக்குள்ள எனக்கு கொடுத்துருங்க, ஏன்னா இந்த வருடம் வந்து உங்களுக்கு என்ன பணத்தை கொடுத்து திருப்பி வாங்கக்கூடியது. அது இரண்டுமே உங்களுக்கு நல்ல ஒரு வருடங்களாக இருக்கிறது. வெளியே கொடுக்குறப்போ ஒரு கேரண்டி இஷ்யூ, இந்த டைம்ல எனக்கு கொடுத்துடணும், இந்த மாதிரி கொடுத்துடணும் அப்படிங்கிற மாதிரியும், அதாவது இந்த பத்திர பேர்ல எழுத்து மூலியமாக டாக்குமெண்ட்ஸ் மூலியமாக கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு அந்த பணம் நிரந்தரமாக இருக்கும். திரும்பி உங்களுக்கு நீங்க என்ன நினைச்சீங்களோ அதன் மூலியமாக கிடைக்கும். வட்டி கொடுத்தா வட்டி கிடைக்கும், இல்லை நண்பர்களை கூப்பிட்டு நண்பர்கள் வந்து சும்மா வட்டிக்கு இல்லாத திருப்பி கொடுத்தா அவர்களோட சூழ்நிலையில திருப்பி கொடுத்துருவாங்க. இந்த வருடம் உங்களுக்கு நீங்கள் எங்கே கடன் கொடுத்தீர்களோ அங்கிருந்து திரும்பி வரக்கூடிய வாய்ப்பு நிறைய இருக்கிறது.
சிறப்புங்க. வீடு கட்டுவாங்களா ஐயா?
ரைட். இவர்களுக்கு நாலாம் உடைய வீடு கன்னி வீடுங்கிறப்ப இவங்க வீடு கட்டுறதை விட வாங்கிய வீட்டை வாங்கி புதுப்பிச்சு அவங்க உள்ள இருக்கிறது இந்த காலகட்டத்தில் சிறப்பு. ஆனால் வீடு அமையும், வீடு உங்களுக்கு அமையும். புதியதாக வீடு அமைவதற்கு பதிலாக நீங்கள் வீட்டை பழைய வீட்டை வாங்கி புதுப்பிக்கணும். ஏன்னா அவர்கள் வீடுக்கான நாலாம் இடத்தினுடைய செயல்பாடுகள் வீடு புதுப்பித்து உள்ளே இருக்கிறது. அப்போ வீடு புதுப்பிச்சிங்கனாவே அங்கே சுக்கிரன் வந்து நீச்ச சுக்கிரன் நல்லா ஆயிடுவார். அப்போ வீடு புதுப்பிக்கிறப்ப அவங்களுக்கு ஒரு செயல்பாடு நல்லா இருக்கும். 10ஆம் இடத்தை பார்க்கக்கூடிய அந்த சனி உங்களுக்கு சாதகமாக இருக்கிறதுனால வீடு பழைய வீட்டை வாங்கி புதுப்பிக்கலாம். அந்த வாய்ப்பு இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு ஏற்படும். அதற்கு உண்டான கடன் நிவர்த்தியும் ஏற்படும். கடன் வாங்கி கடன் நிவர்த்தியும் ஏற்படும். சிறப்பான ஒரு வருடமாக இந்த மிதுன ராசி மிதுன லக்னத்துக்காரர்கள் இருக்கு.
ரொம்ப சந்தோஷங்க. இன்னொரு கேள்விங்க, மிதுன ராசிக்காரருக்கு ஜோதிடர்கள் இருக்காங்க இல்லைங்கய்யா, அவங்கெல்லாம் பண்டல் பண்டலா சம்பாதிக்கக்கூடிய யோகம் இருக்கா?
இல்ல, மிதுன ராசிக்காரர்களுக்கு பண்டல் பண்டல் அப்படிங்கிறத விட மிதுன ராசிக்கு இந்த வருடம் எப்படி என்றால் மதிப்பு மரியாதை கூடும். நான் முதலே சொல்லியிருக்கிறேன், 2 முறை ஏனும் மிதுன ராசி மிதுன லக்னத்துக்காரர்கள் ஜோதிடரை 2 முறை இந்த வருடம் முழுசும் 2 முறை உங்க குடும்ப ஜாதகம் அனைத்தும் கொண்டு போய் அவர் அருகில் இருக்கக்கூடிய ஜோதிடர்களுக்கு எடுத்து கொண்டு போய் அவர்களிடம், ஐயா இந்த மாதிரி இந்த காலகட்டத்தில் இந்த காலகட்டம் வரலும், இந்த காலகட்டத்தில் இந்த காலகட்டத்தில் எப்படி இருக்கும், எங்க குடும்பத்துக்கே பாருங்க, உங்க குடும்பத்துல அனைத்துக்குமே பாருங்க, பக்கத்தில் இருக்க ஜோதிடர்கிட்ட போய் பாருங்க, அவர்கள் சிறப்பாக இந்த இதை வந்து செஞ்சு முடிப்பாங்க. அவர்களுக்கும் ஒரு வருமானத்தை ஈட்டு கொடுக்கும் மாதிரி உங்க மூலியமாக இருக்கும்.
நல்லது. வீடு கீடு மாற்ற முடியாது. அதாவது இருக்கக்கூடிய வீடு இருக்காங்க சிம்மராசி மிதுன ராசிக்காரர் வந்து ஏன் ரொம்ப நாளா வீடு மாத்தணும், அல்லது சொந்த வீடு இல்ல வாடகை வீடோ வீடு மாத்தணும்னு நினைச்சிட்டு இருக்காங்க, அதெல்லாம் மாத்தக்கூடிய அமைப்பு இருக்குங்களா ஐயா?
கண்டிப்பா. ஏன்னா குரு என்பவர் மாற்றக்கூடிய அமைப்பு, மாற்றுதலுக்கு உண்டானவர், மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய, முன்னேற்றத்தை செய்யக்கூடியவர்கள். அப்ப அந்த குரு அந்த ராசிக்குள்ள வரப்ப என்ன ஆகும்னா, அந்த குரு சம்பந்தப்பட்ட எல்லாமே மாறக்கூடிய தன்மைகள் எல்லாமே இருந்துட்டு இருக்கும். அப்ப அவர்கள் வீடு மாற்றணுங்கிற இடம் இருந்துச்சுன்னா கூட ஆனி மாசத்துக்கு மேல ஆட்டோமேட்டிக்கா அது இயற்கையாவே கிடைச்சிரும். இப்ப இருந்தா திங்க் பண்ணிட்டு இருப்பாங்க, வீடை மாத்தலாமா அப்படின்னு நினைச்சிட்டே இருப்பாங்க. வர ஆனி மாசத்துக்கு மேல பாத்தீங்கன்னா இயற்கையிலே வீடு அமையும். இதை விட நல்ல வீடு அமையும். நீங்க இருக்கிற வீட்டை விட நல்ல வீடாக அங்கே அமையும். அது உங்களுக்கு சிறப்பாக இந்த ஆனி மாசம் 4ஆம் தேதிக்கு மேல சிறப்பாக அமையும்.
ரொம்ப ரொம்ப சந்தோஷங்க. Rajanilai TV நேயர்களுக்காக மிதுன ராசி பலன் சிறப்பா சொன்னீங்க. உங்களுக்கு ரொம்ப நன்றிகள், வாழ்த்துக்கள் ஐயா.
நன்றி. Rajanilai TV நிறுவனத்திற்கும் ஐயா ராஜ் சார் ஐயாவுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.